Hi friends, welcome to our channel. நான் இப்போ வந்து lunch பண்ணக்கு ஸ்டார்ட் பண்ணேன். லஞ்சுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா vendaikai pachadi பண்ண போகிறேன். chicken கறி கொஞ்சம் வந்து எனக்கு பேலன்ஸ் இருக்குது, ஃப்ரிட்ஜில் இருக்குது. அப்போ அதுக்கு கூட குறைச்சி 1-2 ஐட்டம் கூட பண்ணணும். வெறும் chicken வச்சு சாப்பிட, ஏன்னா மக்களுக்கு முதல்ல சாப்பிடுறது இல்லை, அவைகளுக்கு விருப்பமே இல்லை இந்த வெறும் chicken வச்சு சாப்பிடுறது. அப்போ அவைகளுக்கு வேண்டி ஏதாவது பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் வெண்டைக்காய் அவைகளுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அப்போ ஏதாவது பண்ணணும் இல்லை, காய்கறியை வேஸ்ட் ஆக்கிறது. அப்போ நான் இங்கே குறைய வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஈரப்பம் ஒன்றும் துடைக்கல, நிறைய பேர் தொடச்சுண்டு கட் பண்ணணும். நான் அப்படியெல்லாம் கட் பண்ண மாட்டேன். எப்படி கட் பண்ணாலும் நமக்கு விழுக்கு அதுலேருந்து வரும் கண்டிப்பாக வெண்டைக்காய். அப்போது இதுக்கு பச்சடி, vendaikai pachadi பண்ணலான்னு நினைக்கிறேன். அப்போ என்ன சேனல் ஆദ്യമായിട്ട് பார்க்குறது யாரும் இருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஷேர் எல்லாம் போடுங்க. இன்னும் காலை ரொட்டீன் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து அப்போ நான் நாளை தான் போடுவேன் lunch பண்ணுறது. சோறு ஆல்ரெடி அடுப்பில் வேகுது. காதில் தான் இது ஏர்போர்ட் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? ஏன்னா வீடியோக்கு வந்து சவுண்டு ரொம்ப கம்மி. அப்போ மைக் இல்லை, மைக் ஒன்று இருந்தது, அது ரிப்பேர் ஆச்சு. அப்போ ஏன்னா வீடியோவில் சவுண்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ அது காரணமே வியூஸ் ஒன்றும் கிட்டாது நமக்கு, வீடியோ கிளாரிட்டி இல்லைங்களும் வியூஸ் கிட்டாது. அப்போ அனு வந்து சொன்னா, ஏன்னா மகா இருக்கா இல்லை, அவள் வந்து சொன்னா இந்த மாதிரி இயர்ஃபோன் வச்சு பேசினா நமக்கு சவுண்டு வரும். அப்போ இது வந்து நான் காதில் வச்சு இன்னும் ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுக்கிறேன். இது சவுண்டு வருதா இல்லையான்னு இன்னி தான் என்ன செக் பண்ணணும். வந்தால் ஓகே, இல்லைன்னா ஒரு மைக் வாங்க வேண்டியதான். ஏன்னா அவ்வளோ வாய்ஸ் கம்மி ஆகுது. இனி நல்ல சத்தமாக இப்படி பேசவும் முடியாது, நம்ம நார்மலாக பேசுகிற போல தான் பேசவே முடியும். அப்போது நான் வெண்டைக்காய் எல்லாம் கட் பண்ணிட்டு வரேன். இப்போ vendaikai pachadi பண்ண வேண்டியதாய் ஒரு சின்ன சீஞ்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் ஆயில் விட்டு கொடுக்கலாம், கொஞ்சம் கடுகு. இதுதான் ஃபுல்லும் காட்ட முடியாது, ஆல்ரெடி நான் இதெல்லாம் போட்டிருக்கேன். உடனே எனக்கு என்ன சொல்ல ரீயூஸ்டு கண்டென்ட் ஆகும். இனி கடுகு பொட்டி கறிவேப்பிலையும் போட்டு நமக்கு வெண்டைக்காய் போட்டு கொடுக்கலாம். நான் இதில் ஒல்லி வெண்டைக்காய், பின்ன பச்சை மிளகு, எரிப்புக்கு பச்சை மிளகு, நான் மிளகா பொடி போடலை, பச்சை மிளகு தான் போடுதேன். போட்டு கொடுக்கலாம்.
இப்போ நம்மளை வெண்டைக்காய் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு ஜீரக பொடி, அவ்வளோதான் போட்டேன். இப்போ நம்மளா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த விழுக்கெல்லாம் போய் மாறி போச்சு. இப்போ நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இது தணுக்கட்டு நல்லா ஒன்று தணுத்த பிறகு தான் நமக்கு இதில் தயிர் விட்டு கொடுக்கணும். இது தணுக்கட்டு நல்லா தணுத்த பிறகு பார்க்கலாம். இப்போ நான் வந்து வேறு கூட்டம் ஒன்று இனி வைக்க போகிறதில்ல, மோர் மட்டும் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வேண்டி தயிரை, மோர் வந்து கட்டை கட்டையாக இருக்குது. அப்போ தயிரை, சாரி மோர் இல்லை தயிர், தயிர் வந்து கட்டை கட்டையாக இருக்கும். அதை வந்து நான் மிக்சியில் போட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு கறக்கு கறக்கி எடுத்து இது நமக்கு இதில் ஊற்றி கொடுப்போம். தேவையான அளவு தண்ணி விட்டு கொடுக்கலாம் இதில். இப்போ தான் மோருக்கு வேண்டி தேவையான அளவு தண்ணி விட்டுருக்கேன். இதில் உப்பு போடுறது. இப்போ உப்பு வந்து நம்ம எப்போ இதை யூஸ் பண்ண எடுக்குதோமோ, அதாவது சோறை சாப்பிட எடுக்குதோமோ அந்த டைம் தான் உப்பு போடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது புளிப்பு அதிகம் ஆகும் நம்ம நேரமே உப்பு போட்டு வச்சா. அது வந்து நம்ம எடுக்கிற டைம் உப்பு போட்டு எடுக்கணும். இதில் நான் வந்து ஒரு பச்சை மிளகு கட் பண்ணி போடுதேன். போட்டு கொடுக்கலாம். ஒரு சின்ன பீஸு இஞ்சி துருவிட்டு கொடுக்கலாம் அதில். பின்ன கொஞ்சம் கறிவேப்பிலை. இது கொஞ்சம் நேரமே நம்ம பண்ணி வச்செங்கி இதெல்லாம் இதில் பிடிச்சி மோர் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கறிவேப்பிலை பிச்சு போடுதேன். இப்போ நம்மளை மோர் ரெடியாச்சு. இதை அடைச்சி வைக்கலாம். உப்பு போடலை நான். இப்போ வெண்டைக்காயெல்லாம் நான் தயிர் விட்டாச்சு ஆல்ரெடி. நல்லா தணுத்த பிறகு விட்டுருக்கேன். இது வந்து லைட் மஞ்சள் கலர் தான், மஞ்சள் பொடி போட்டாண்டு. மஞ்சள் பொடி போடண்டாக்கி அது ஒயிட் கலரில் இருக்கும் பச்சடி. இப்போ இதை அடைச்சோம். நீ சோறு மட்டும் ரெடி ஆகணும் எனக்கு. அது ரெடி ஆகட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன lunch ஃபுல் ரெடி ஆச்சு. அப்போ lunch நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. chicken சூடு பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து இந்த பக்கம் vendaikai pachadi, இங்கே moru, இங்கே வந்து சோறு, பின்ன மாங்காய் ஊறுகாய். அடுத்து சேலட் வந்து வெள்ளரிக்காய், பின்ன பீட்ரூட் வச்சுருக்கேன். பீட்ரூட்ல வந்து பாதி எடுக்கணும். இது வந்து நம்ம கறி வச்ச வெள்ளரிக்காய் இல்லை, சேலட் வெள்ளரிக்காய் வாங்க கிட்டும் அது பீட்ரூட். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன lunch. அப்போது எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் என்ன சேனல் சப்போர்ட் ஆகிங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.